கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சந்ததிகளின் தேவனாயிருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார். இந்த தேவன் நம்முடைய சந்ததிகளை பற்றி அக்கறை உள்ள தேவனாக இருக்கிறார். நான் வாசித்த வசனம் சொல்லுகிறது, பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக, அதாவது சில இன்ஃபர்மேஷன், சில காரியங்கள் பின்வரும் சந்ததிக்கு நாம் எடுத்து சொல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்காக என்ன செய்ய சொல்லுகிறார் என்றால், முந்தின வசனம், சியோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். சியோனை, தேவனுடைய நகரத்தை பற்றி நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ளுங்கள், அதன் கொத்தளங்களை எண்ணி. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள். கொத்தளங்கள், அரமனைகள், அரண்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பாருங்க, பார்த்து பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று, விவரித்து சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படியானால் பின்வரும் சந்ததியை பற்றி தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, பின்வரும் சந்ததிக்காக இது எழுதப்படும், சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். ஹல்லேலூயா. பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். இதை பின்வரும் சந்ததிக்காக இது எழுதப்படும், சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே தேவன் தன்னை பற்றி, தன்னுடைய காரியங்களை பற்றி, தன்னுடைய நகரத்தை பற்றி, தன்னை பற்றி பரம காரியங்களை குறித்து பின்வரும் சந்ததிக்கு நாம் விவரிக்க வேண்டும். அதற்காக எழுதப்படும். எழுதப்படும் என்றால் டாக்குமெண்டேஷன் பண்ணப்படும், நகல்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். யோசுவாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போனதினால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. யோர்தானை கடந்து போகிற போது யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று. ஆகையால் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் என்று சொல்லுங்கள் என்றான். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்து சென்ற பொழுது கர்த்தருடைய உடன்படிக்கையை பெட்டியை சுமந்த ஆசாரியர்களின் கால்கள் நின்ற இடத்தில் உள்ள பனிரெண்டு கோத்திரங்களுக்கும் ஒவ்வொரு கற்களை தேவன் எடுக்க சொன்னார். எடுத்து அதை அடையாளமாக வையுங்கள் என்று சொன்னார். ஏனென்றால் பின்வரும் நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் கேட் உங்களை கேட்கும். அப்பொழுது நீங்கள் இவ்விதமாக தேவன் யோர்தானை பிரித்து நம்மை அழைத்து வந்தார் என்று சொல்லுங்கள் என்றார். ஹல்லேலூயா. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற எல்லா காரியங்களையும், தேவனுடைய வல்லமைகளை நாம் அனுபவிக்கிறவைகளையும், தேவனை பற்றிய காரியங்களை நாம் நம்முடைய சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லுகிறவர்களாக, எடுத்து செல்லுகிறவர்களாக, அதற்காக எழுதி வைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும், அடையாளங்களாக வைக்க வேண்டும். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இர நிருபம் ஒன் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நீங்களும் உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், சந்ததி சந்ததியாய் தெரிந்து கொள்ளுகிறார், பரிசுத்த ஜாதியாய் தெரிந்து கொள்ளுகிறார். ஒரு குடும்பம் ஒரு நபர் அல்ல, சந்ததி சந்ததியாக தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டு வருகிற சந்ததிகளை நாமும் கர்த்தருக்கு ஏற்றவர்களாய் வாழ்ந்து வருகிற சந்ததிகளையும் கர்த்தருக்கேற்றவர்களாய் ஆயத்தப்படுத்துவோம். வருகிற சந்ததிக்கு நாம் நல்ல காரியங்களை, தேவனை பற்றிய காரியங்களை உருவாக்கிவிட்டு வைத்து சொல் வைத்து சொல்லுவோம். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. சொல்லப்பட்டது போல பின்வரும் சந்ததிக்காக எங்கள் அடையாளங்களையும் நடந்த காரியங்களை கர்த்தருடைய வல்லமையினால் அனுபவித்தைகளை எழுதி வைக்க விவரிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.